வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Hello friends, welcome to my Kathambam. அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போது ஆம்லா குந்து இனிப்பு நெல்லிக்காய் செய்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு அரை கிலோ அளவுக்கு நெல்லிக்காய் எடுத்துக்கலாம். அதாவது ஒரு பதினஞ்சு நெல்லிக்காய் எடுத்துக்கலாம். அது கழுவி சுத்தம் செஞ்சு ஈரம் இல்லாமல் ஒரு துணியில் நல்லா தொடச்சிட்டு நல்லா துருவி எடுத்துக்கணும். உள்ளே இருக்கிற கொட்டையை போட்டுடலாம். ஒரு தட்டில் பரவலாக பரப்பி ஒரு மல்லு துணி இல்லை மெலிசான காட்டன் ஏதாவது போட்டு நல்லா மூடிட்டு வெயிலில் வைக்கணும். துருவின அந்த நெல்லிக்காய் நல்லா முறுமுறுன்னு காஞ்சிடும். அரை கிலோ நெல்லிக்காய்க்கு ஐநூறு எம்எல் தேன் எடுத்துக்கணும். ஈரமில்லாத சுத்தமான பாட்டிலில் நெல்லிக்காவை போட்டு தேன் ஊற்றி கலந்து விடணும். நமக்கு இப்போது சூப்பரான ஆம்லா குந்து ரெடி ஆகிடுச்சு. ஒவ்வொரு முறை சாப்பிடும்போதும் அடியில் கொஞ்சம் தேன் நின்று இருக்கும். அதை ஸ்பூன் போட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு எடுத்து சாப்பிட்ணும். ஹெல்த்தியான ஆம்லா குந்த் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.